படித்ததில் பிடித்தது என்ற வரிசையில் மகாபாரதம் கர்ணனிடம் பிறப்பின் ரகசியத்தை கூறும் கிருஷ்ணர் என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். கிருஷ்ணருக்கு துரியோதனின் சூழ்ச்சி தெரிந்தும் தெரியாததை போல ஆசனத்தின் மேல் அமர்வதற்கு ஏறினார். அவர் ஆசனத்தில் அமர்வதற்காக படியில் ஏறச் சென்றார். ஆனால் அவர் கால்களை முழுதாக கூட அதன் மேல் வைக்கவில்லை. உடனே சடசட என்று முறிந்தது. அடுத்த வினாடியில் பள்ளத்தை நோக்கி கீழே விழுகின்ற நேரத்தில் கிருஷ்ணர் உடனே தன்னை சமாளித்துக் கொண்டு விண்ணும் மண்ணும் திசைகளும் ஈரேழு 14 புவனங்களும் அடங்காத தன் விஸ்வரூபத்தை மேற்கொண்டார். அப்போது பூமியும் ஆகாயமும் சில நிமிடங்கள் ஆடிப்போனது. கிருஷ்ணர் திருவடிகள் கீழே பாதாளத்தை நோக்கி தாழ்ந்தன. அவருடைய சிரம் மேலே வானமண்டலத்தை துளைத்து கொண்டு போனது. பள்ளத்தின் அடியில் இருந்த வஞ்சக வீரர்கள் அந்த பரம்பொருளின் காலடியில் கிடந்து நசுங்கினர். கிருஷ்ணரின் விஸ்வரூப சக்தியை தாங்க முடியாமல் ஈரேழு 14 புவனங்களிலும் பூகம்பம் ஏற்பட்டு நடுங்கி போனது. பின்பு கிருஷ்ணர் தன்னால் மற்ற உயிர்களுக்காக துன்பம் ஏற்படக்கூடாது என்று எண்ணி தன் சுய உருவை நீக்கி சிரித்துக்கொண்டே துரியோதனனுக்கு முன்னால் நின்றார். துரியோதனன் தான் சூழ்ச்சி செய்தும் கிருஷ்ணரை கொல்ல நினைத்தது பலிக்காமல் போனதை நினைத்து மிரண்டு போனான். ஆனால் பயத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நடித்தான். சிரித்து கொண்டு நின்ற கிருஷ்ணரை கோபத்தோடு பார்த்தான். கிருஷ்ணர் துரியோதனனிடம், கெட்ட எண்ணத்தோடு என்னை கொல்வதற்கு நீ குழி வெட்டினாய். ஆனால் இதே குழிக்குள் உன்னையும் உன் குலத்தையும் புதைத்து நாசம் செய்ய என்னால் முடியும். ஆனால் நான் உங்களை கொல்லாமல் விடுகிறேன். உங்கள் குலத்தை வேருடன் அழித்துக் கொள்வதாக பாண்டவர்கள் சபதம் செய்திருக்கிறார்கள். அவர்களின் சபதம் நிறைவேற வேண்டும் என்று உங்களை இப்போது உயிருடன் விட்டுச் செல்கிறேன். உனக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே உள்ள பகை காரணமாக போர் ஏற்பட்டால் பாண்டவர்கள் சார்பாக ஆயுதம் எடுத்து உன்னுடன் போர் புரிய மாட்டேன் என்று உனக்கு வாக்களித்து விட்டேன் என்று கூறி கிருஷ்ணர் அவையிலிருந்து வெளியேறினார். கிருஷ்ணர் அவையிலிருந்து வெளியே செல்லும் முன்பு கர்ணனை சைகை காட்டி தன்னுடன் சிறிது தொலைவு அழைத்துச் சென்றார். கிருஷ்ணர் அழைத்தவுடன் ஏதோ ஒரு சக்தி அழைத்தது போல கர்ணன் தன்னை அறியாமல் அவருடன் சென்றான். இருவரும் தனியாக வந்தவுடன் கிருஷ்ணர் கர்ணனை பார்த்து, கர்ணா, இப்போது நான் ஒரு ரகசியத்தை உன்னிடம் கூறப்போகிறேன். இதனை கேட்டு நீ மனம் கலங்கக்கூடாது என்று கூறினார். நீ குந்திக்கு பிறந்த முதல் மகன். பாண்டவர்கள் 5 பேரும் உனக்கு தம்பிமார்கள். துர்வாச முனிவர் உன் தாய் குந்திக்கு கொடுத்த வரத்தால் உன்னை சூரிய பகவானால் பெற்றால் சிறிது காலத்தில் உண்மை என்ன என்று உனக்கே தெரிய வரும் என்று கூறினார். அதனால் நீ துரியோதனனிடம் இருந்து விலகி பாண்டவர்கள் பக்கம் வந்துவிடு. அவ்வாறு நீ வந்தால் மூத்த மகனாகிய உனக்கு அரசாட்சி கிடைக்கும். நாட்டை ஆளும் அருமையான வாய்ப்பை இழந்து விடாதே என்று கிருஷ்ணர் கூறினார். கர்ணன் கிருஷ்ணன் கூறியதை கேட்டு தனக்குள் யோசித்துக் கொண்டிருந்தான். பின்பு கர்ணன், கிருஷ்ணா, நன்றியை விட அரச பதவி எனக்கு பெரியதல்ல. நான் அரச பதவிக்கு ஆசைப்பட்டு துரியோதனனை விட்டு வந்தால் இந்த உலகம் என்னை நன்றி கெட்டவன் என்று பழி சொல்லும். நான் இந்த பழி சொல்லுடன் வாழ விரும்பவில்லை. என்னுடைய பிறப்பை உணர்த்தியதற்கு நன்றி.
ஆனால் உண்ட சோற்றுக்கு உழைக்க விரும்புகிறேன், துரோகம் செய்ய நினைக்க விரும்பவில்லை, என்னை வற்புறுத்தாதீர்கள் என்று கூறிவிட்டான். கிருஷ்ணரும் கர்ணனுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். கர்ணன் சென்றதும் அஸ்வத்தாமனை கிருஷ்ணர் அழைத்து வரச் செய்தார். அஸ்வத்தாமனை தனியாக அழைத்துச் செல்லாமல் அவைக்குள்ளேயே ஓரமாக மெல்லிய குரலில் உரையாடினார் கிருஷ்ணர். அவனிடம், துரியோதனன் செய்வது அநியாயம் என்பது உனக்கே தெரியும். காட்டில் வசித்து வந்த பின்பு பாண்டவர்களுக்கு அவர்கள் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இப்போது ஏன் கொடுக்க மறுக்கிறார்கள்? அதனால் நீ அவர்களுக்கு போரில் துணையாக நிற்காதே. உன்னை படைத்தலைவனாக நிற்கச் சொன்னால் மாட்டேன் என்று சொல்லி மறுத்துவிடு. கௌரவர்கள் பக்கத்தில் நீ படைத்தலைவனாக நிற்க மறுத்துவிட்டால் பின் பாண்டவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று தந்திரமாக கூறிவிட்டு தம் கையில் இருந்த மோதிரத்தை வேண்டுமென்றே கீழே போடுகிறார். கிருஷ்ணருக்கு பதில் கூறுவதற்காக பேச ஆரம்பித்த போது அஸ்வத்தாமன் பதிலை கூறாமல் மோதிரத்தை எடுப்பதற்காக கீழே குனிந்தான். தன் தந்திரங்களை நினைத்து கிருஷ்ணர் சிரித்து கொண்டிருந்தார். கிருஷ்ணர் சிரித்து கொண்டிருப்பதையும் அஸ்வத்தாமன் கீழே குனிவதையும் அவையில் இருந்தவர்களும் துரியோதனனும் பார்த்தனர். அஸ்வத்தாமன் மோதிரத்தை எடுத்து கிருஷ்ணர் கையில் கொடுத்தபோது சூரியனை சுற்றி வளையம் இருப்பதாக கூறி அஸ்வத்தாமனை சூரியனை பார்க்கச் சொன்னார். அஸ்வத்தாமன் உடனே சூரியனை பார்த்தான். பின்பு கையில் இருந்த மோதிரத்தை கிருஷ்ணரிடம் கொடுத்தான். இதை கண்ட அனைவரும் அஸ்வத்தாமன் கிருஷ்ணர் காலடியில் விழுந்து வணங்கி அவர் கைமேல் சூரியனை சாட்சியாக வைத்து ஏதோ சத்தியம் செய்கிறான் என்று தவறான அர்த்தத்தில் புரிந்து கொண்டார்கள். பகவத்கீதை ஒழுக்கத்தின் மிக உயர்ந்த அறிவுறுத்தலாகும். யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோர் பூத்திர் திருவார் நிதிர் மதிர் மம. எல்லா யோகத்தின் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, எங்கெல்லாம் உயர்ந்த வில்லாளியான அர்ஜுனன் இருக்கிறாரோ, அங்கே நிச்சயமாக முடிவில்லாத தன்மை, வெற்றி, செழிப்பு மற்றும் நீதி இருக்கும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நன்றி, வணக்கம்.